திறந்திருக்கும் வீடுகளில் புகுந்து திருடிய பணத்தில் அப்பாவி போல நடித்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பெயருடன் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்த பலே திருடன் கைது செய்யப்பட்டுள்ளான். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி, ஜோலார்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 மாதங்களாக திறந்திருக்கும் வீடுகளில் அடிக்கடி பணம், நகை, லேப்டாப் போன்ற பொருட்கள் திருடு போவதாக புகார்கள் வந்தன. திறந்திருக்கும் வீட்டில் எப்படி கொள்ளை போகும் என திகைத்த போலீசார் கொள்ளையடிக்கும் நபரை தேடி வந்துள்ளனர். அதாவது வீட்டின் கதவை திறந்துவிட்டு பெண்கள் வேலை செய்வதில் பிஸியாக இருக்கும்போது இந்த கொள்ளையை அந்த பலே திருடன் அடித்து வந்துள்ளான். அப்போது தர்மபுரி, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த வீட்டில் கொள்ளையடிக்கும் நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட விவரம் தெரிய வந்த நிலையில் அந்த நபர் குறித்த விசாரணையை போலீசார் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 9ஆம் தேதி திருப்பத்தூர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சந்தேகத்திற்கிடமான நபர் ஒருவர் நுழைந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதை வைத்து போலீசார் அந்த நபரை தேடிய போது கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கும் ஒரு வீட்டில் பதுங்கியிருந்த அந்த நபரை போலீசார் கைது செய்தனர். அதன் பின்னர் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இதுவரை அந்த நபருக்கு ஆதார் கார்டு கூட இல்லாத நிலையில் ஊருக்கு ஒரு பெயரை வைத்துக்கொண்டு தர்மபுரியில் ஜெயக்குமார், திருப்பத்தூரில் சங்கர் என பல ஊர்களில் ஊருக்கு ஒரு பெயரை மாற்றிக்கொண்டு ஜாலியாக திருடி வாழ்ந்து வந்தது தெரிய வந்தது. பிறகு அவர் பெயர் சங்கர் தான் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. திருச்சி பகுதியில் அவரது தாய்மாமன் வீட்டில் வசித்து வந்துள்ளார். அவர் இறந்த பின்பு அவரது மகனுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு நாடோடியாக பல்வேறு பகுதிக்கு சென்று திறந்திருக்கும் வீடுகளை குறிவைத்து திருடி அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து விடுதிகளுக்கு சென்று பெண்களிடம் உல்லாசமாக இருந்துவிட்டு பின்னர் அந்த பணம் தீர்ந்து போன பிறகு மீண்டும் பல வீடுகளில் திருடி வசதியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் திருப்பத்தூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்ட பலே திருடன் சங்கரை வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். பல மாதங்களாக தொடர்ந்து கைவரிசை காட்டி வந்த திருடனை பிடித்த டிஎஸ்பி தனிப்பிரிவு காவலர்களுக்கு எஸ்பி ஆல்பர்ட் ஜான் பாராட்டு தெரிவித்துள்ளார்.